என்னதான் கியர் பைக்கெல்லாம் ஓட்டினாலும் எனக்கு இந்த வண்டி ஓட்டும்போது மட்டும் பார்த்துட்டிங்கன்னா சின்ன வயசில் நான் பண்ண சம்பவம் தாங்க ஞாபகத்துக்கு வருது. TNW squad ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கையில் TVS50 கிடச்சிருக்குங்க. மாமா பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து இந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கேட்கறக்கே கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி தானே இருக்குது.
இல்ல இல்லையா?
ஆமாங்க, கோயம்புத்தூரில் இருக்கார். ஸோ இங்கே இருக்கும்போது இந்த வண்டி அப்பப்போ எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வண்டியை ஓட்டுறது பார்த்துட்டிங்கன்னா ஃபீலே ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. எவ்வளோ நாளுக்கு ஒரு 6 மாதம் இருக்குங்க இந்த வண்டியை ஓட்டி. ஸோ திருப்பி பெட்ரோல் வாங்கலான்னு சொல்லி மாம்ஸ் கிட்ட இருந்து வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. என்னதான் கியர் பைக்கெல்லாம் ஓட்டினாலும் எனக்கு இந்த வண்டி ஓட்டும்போது மட்டும் பார்த்துட்டிங்கன்னா சின்ன வயசில் நான் பண்ண சம்பவம் தாங்க ஞாபகத்துக்கு வருது.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பண்ண சம்பவம் இந்த ஊர்ல ஒரு சரித்திரமா மாறுச்சு.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
பார்த்துல அண்ணன் ரைடர். ஆனா இந்த வண்டி இன்ன வரைக்குமே நல்லா தாக்கு போட்டா ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமே.
ஆச்சரியப்படு.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நல்ல ஒரு வண்டி டிவிஎஸ்.
ஏய், இந்த வண்டி ஓட்ட ஜாலியாக இருக்குடா.
அதே மாதிரி மைலேஜ் நல்லா இருக்கு கொஞ்சம்.
இல்லைடா, ஒரு உண்மையாகவே ஜாலியாக இருக்கு எனக்கு.
ஃபஸ்ட்டு தான் நம்ம 90s ஆனால் போகுது,
ஸ்பீடாக போகலை, ஸ்லோவாக போகிறேன். இல்லைடா, ஸ்லோவாக போகிறேன், சேஃப்டியாக போகிறேன், ஜாலியாகவும் போகிறேன். மூணுமே கிடைக்கிது. மைலேஜ் இருக்குல்ல,
மைலேஜ் தரும்.
மைலேஜ் என்ன கொடுக்குதுன்னு கேட்டேன். மைலேஜ் 50 கொடுக்குதுண்ணே. 50.
அப்புறம் என்ன?
ஒரு டைம் வந்துட்டு நம்ம வண்டியை கார்பரேட் வச்சு வேலை வச்சிருச்சுன்னா மைலேஜ் ஃபுல்லாக ட்ராப் ஆயிரும்.
இல்லை, என்ன மாதிரி சிங்கிளுக்கு இந்த மாதிரி வண்டி தான் கரெக்டு.
ஆனால் இதுலேயே வந்து டெப் அடிக்கலாம். சைலன்சரை மட்டும் கழட்டி விட்டேன்னா என்ன அக்ராபாலிக்கு தட்ட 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 தட்டன்னு போயிட்டு இருக்கோம் வண்டி.
தட தடன்னு என்ன இழுத்துட்டு ஸ்டேஷன் போயிட்டு இருப்பாரு ஸ்டோரிஸ்காரர் இல்லையா?
கருப்பு கலர் ஸ்மோக் எஃபெக்டோட போயிட்டு இருப்படாமாப்ல. ஸோ இந்த வண்டியில வந்துட்டு இந்த வண்டியை நான் டிஸ்மேண்டில் பண்ணி பார்த்தேன் ஒரு டைம்.
Dismantle yourself Chitti. Sure doctor.
ஆனால் அதை வச்சு நான் வேற ஏதாச்சும் உருவாக்கலாம்னு நினைக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சு கடைசியில் அந்த வண்டியை பாழாக்கிட்டேன்னு.
சிட்டியை கைமா பண்ணி குப்பைத்தொட்டியில் போட்டார் சார்.
வீட்டில் உள்ள நின்றுட்டு தேவையில்லாமல் கழட்டுறன்ற பேரில்
எங்கடா அந்த வண்டி? அந்த வண்டி எங்க?
அதை இறக்கி போட்டாங்களே கட்டினதுக்கப்புறம்.
2000 ரூபாய்க்கா? அட சரி, நீ எதுக்கடா கழட்டின? பெரிய அதுக்கு தான்டா விவரம் தெரியாமல் கழட்டி விட்ட.
எல்லாமே கழட்டிட்டேன், டிஸ்மேண்டில் பண்ணிட்டேன் வண்டியை.
இப்போ இருந்திருந்தா காசு கொடுத்து ஓட்டியிருப்போம் தானே, சரி பண்ணி 2000 செலவு பண்ணி ஓட்டியிருப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக
சரி விடு.
மாம்ஸ் வேறு வண்டி வாங்குற ஐடியாவில் இருந்தா வாங்கி வச்சுக்கலாம்.
டேய், இந்த வண்டி எவ்வளோடா வரும்?
என்ன 2000 ரூபா?
ஆ
இது கிடச்சதுன்னா 2500 வாங்கிக்கலாம்.
டேய் கேட்டு பாடுறா,
யாருக்கிட்ட?
எங்கே வண்டி கிடைக்குமோ?
ஆ, யாருக்கு?
சீரியஸாக சொல்கிறேன். இந்த வண்டி, இந்த மாதிரி வண்டி எனக்கு தான்
யாருக்கு? ஆ, வாங்கிக்கலாம்டா.
வச்சுக்கலாம். எங்கேயாவது அங்கே போகிறதுக்கு இங்கே போகிறதுக்கு அங்கே போகிறதுக்கு.
எங்கே வேணா போகலாம்.
ஆ இதில் ஊட்டி போகலாமா?
ஆ,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
போகலாமே. ஏன்டா அந்த காலத்தில் அப்புறம் இந்த வண்டி இருக்கும்போது ஊட்டி எப்படி நடந்தா போயிருப்பாங்க? இந்த வண்டியில் எடுத்துகிட்டு போயிருப்பாங்கல்ல. இதெல்லாம் நம்ம சூப்பர் பைக்லேயே போகலாம். ரோடு super bike ரோடு ஆகலை, ரோடு அப்படியே தான் இருக்குது. ஏய், இங்கே பாருடா.
உள்ளங்கை அடிக்குது, எவனும் வரான பாரு.
அண்ணே, சைக்கிள் ஸ்டாண்டு போயிட்டு வரானே.
ஆ.